ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். திரை விமர்சனம் மதராசி. மதராசி படம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. அதனுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். ஸோ டே 1 வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குன்றபடியே நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனுடைய சுருக்கத்தை தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். தமிழகத்தில் ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்தை கொண்டு வர வடமாநிலத்தைச் சேர்ந்த விராத் அப்படின்ற, அதாவது வித்யுத் ஜம்வால் அண்ட் சிராக் சபீர் கல்லரக்கல் அந்த தலைமையில் வந்து ஒரு கூட்டம் வந்து திட்டமிடுறாங்க. தேசிய புலனாய்வு முகமை NIA, அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரேம், அதாவது பிஜு மேனன் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அதை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதில் காதல் பிரச்சனையால் தற்கொலைக்கு முயலும் ரகு அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அவர் எப்படி இந்த NIA குழு வட்டத்துக்குள்ளே வராரு, அவரோட உயிரை பணயமாக வச்சு துப்பாக்கி கடத்தல் கும்பலை அழிக்கிறதுக்கு வந்து NIA வந்து ஒரு பிளான் போடுறாங்க. இந்த கட்டத்தில் தான் ரகுவின் காதலியாக வந்து மாலதி, அதாவது ருக்மிணி வசந்த் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து பணயமாயிடுற காரணத்தினால ரகு காதலியை மீட்க என்ன செய்கிறார், துப்பாக்கி கடத்தல் கும்பலை அழித்தாரா இல்லையா என்கிறது தான் மீதியோட கதையே. AR Murugadoss அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழில் இயக்கி இருக்கக்கூடிய இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வேகமான திரைக்கதையால் ரசிகர்களை கட்டி போட்டிருந்த முருகதாஸ் வந்து ஜெயிச்சிருக்காருன்னே சொல்லலாம். இதிலும் அப்படியே செய்திருக்கிறார். துப்பாக்கி கலாச்சாரத்தை புகுத்தி இரத்த களரியாக்க நினைக்கும் கும்பலுக்கும் யார் ரத்தம் சிந்தினாலும் ஓடி சென்று உதவும் தன்மையுள்ள நாயனுக்குமான 2.75 மணி நேர கதையை விறுவிறுப்பு குறையாமல் செஞ்சிருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகதாஸுடைய திறமைன்னு சொல்லலாம். நாயகனை மனப்பிறழ்வு கதாபாத்திரமாக்கி அவரையும் காதலையும் மையப்படுத்தி ஆக்ஷன் படமாக கொடுத்திருப்பது ரசிக்க வச்சிருக்கிறதுனே சொல்லலாம். முதல் பாதி துப்பாக்கி கும்பல் வருகை, நாயகனின் சேட்டைகள், காதல், சற்று நகைச்சுவை என மெதுவாக நகருதுன்னே சொல்லலாம். நாயகன் NIA வட்டத்துக்குள் வந்த பிறகு சூடு பிடிக்கிறது ஆட்டம். அதை சரியாக கனெக்ட் செய்து படமாக்கி இருக்கிற விதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. முதல் பாதியை தொய்வில்லாமலும் கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாம் பாதியில் அது அப்படியே வந்து ஃபுல் ஆக்ஷன் மோடுக்கு வந்து மாற்றுறாங்க. கடத்தல், துரத்தல், ஆக்ஷன் என படம் வந்து ரொம்ப ஸ்பீடு பிரேக் இல்லாமல் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. துப்பாக்கியில் கடத்தக்கூடிய வில்லன் கும்பலை விட என்னை வந்து பலவீனமாக காட்டிருப்பது வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி நம்புறதுன்னு தெரில. அதன் தலைமையகத்திலே புகுந்து குண்டுகளை வைக்கக்கூடிய விதம், அதகலம் செய்வது என்ன அதெல்லாம் அதீத கற்பனைன்னு சொல்கிறாங்க. துப்பாக்கியை தீபாவளி துப்பாக்கி போல் விநியோகம் செய்வதும் அதன் பின்னணியில் உள்ள பலம் பொருந்திய சிண்டிகேட் யாருக்கும் தெரியாமல் இருப்பதுமான லாஜிக் மீறல்களுக்கும் படத்தில் வந்து பஞ்சமில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ லாஜிக்கும் சில இடத்துல இல்லை. அதை சமன் செய்வதற்கும் காட்சிகளை இயக்குனர் யோசிக்கவும் இல்லை. ஆனால் ஆக்ஷன் போரடிக்கும் சென்டிமெண்ட் கை கொடுப்பதும் போல படமாக்கி இருப்பது இயக்குனர் அனுபவத்தை காட்டுகிறது. சில காட்சிகளை யூகிக்க முடிவதும் இயக்குனரின் முந்தைய படங்களின் சாயல்கள் தெரிவதையும் தவிர்க்க முடியவில்லை. சரி, நாயகன் சிவகார்த்திகேயன் அவர்கள் மனப்பிறழ்வு, காதல், ஆக்ஷன் என நடிப்பில் வந்து பல வெரைட்டி காட்டியிருக்கிறாரு. மனப்பிறழ்வு வெளிப்படும் போது அவருடைய நடிப்பு இன்னும் வேகமடைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நாயகர் ருக்மிணி வசந்தன் தன்னுடைய தேர்வுக்கு நியாயம் செய்திருக்கிறார். நடிப்பிலும் குறைவில்லை. படத்தை வேகமாக நகர்த்திச் செல்வதில் NIA அதிகாரிகள் வரும் பிஜு மேனன் உதவியிருக்கிறார். வித்யுத் ஜம்வால், சபீர் கலரக்கல் இணையின் வந்த வில்லத்தனமான உடல் மொழியும் ரசிக்க வைக்கிறது.
விக்ராந்த், தலைவாசல் விஜய், லிவிங்ஸ்டன் உள்ள துணை பாத்திரங்களும் பங்களிப்பை வந்து பக்காவாக வழங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆக்ஷன் படத்துக்கு ஏற்ற பின்னணி இசை வழங்கியிருக்கிறார் இசையமைப்பாளர் அனிருத். ரசாயன தொழிற்சாலை, துறைமுகத்தில் நடக்கும் சண்டை காட்சிகள், சண்டை பயிற்சியாளர்களுக்கு கெவின்குமார், திலீப் சுப்ரணின் உழைப்பு வந்து நல்லாவே தெரியுது. சுதீப் எலமனின் ஒளிப்பதிவு படத்துக்கு வந்து பக்கபலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. படத்தொகுப்பாளர் கர்பிரசாந்த் சில காட்சிகளை கத்தரித்து படத்தின் நீளத்தை குறைத்திருக்கலாம். மதராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் ஓவரால் ஃபீட்பேக்கு. ஸோ நீங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இந்த விஷயம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.